Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். மனிதனுக்கு தேவையானது ஓய்வும் நித்திரையும். இதில் நித்திரைதான் தேவன் படைத்த மூளையின் செயல்பாட்டிற்கும் எண்ணங்களின் செயல்களின் நினைவு ஆற்றலுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் ஓய்வு கொடுக்கிறது. இதற்காகத்தான் தேவன் இரவு பகல் என்று படைத்திருக்கிறார். சராசரியாக ஒரு மனிதன் ஏழு முதல் ஒன்பது மணி நேரம் நித்திரை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். மேலும் உடல்நல குறைவு ஏற்பட சரியான தூக்கம் இன்மையே காரணம் என்றும் சொல்கிறார்கள் மருத்துவர்கள். நம்மிடையே சில சமயங்களில் இரவு நேரத்தில் சரியான நித்திரை இல்லையே என்று புலம்புகிறோம். இரவு நேரத்தில் நல்ல நித்திரை வேண்டும் என்று ஜெபித்துவிட்டு தூங்கச் செல்கிறோம். தேவன் தம்முடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் தமது ஜனங்களுக்கு பல்வேறு வழிகளில் தெரியப்படுத்துகிறார். அதில் மிகவும் எளிமையான மற்றும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தொடர்புதான் நித்திரை. தன் வாழ்நாள் முழுவதிலும் நித்திரையில் ஒரு கனவு கூட கண்டிராத மனிதன் என்று யாருமே இருக்க முடியாது. ஆனால் கனவுகளை சிலர் அசட்டை செய்கிறார்கள், சிலர் மறந்து விடுகிறார்கள், வெகு சிலரே அதற்கு செவி சாய்க்கிறார்கள், அதன் அர்த்தத்தை தியானிக்கிறார்கள், அதற்குரிய பதிலை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையில், அதாவது கர்த்தருடைய வேதத்தில் கனவுகள், சொப்பனங்கள், தரிசனங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் அறிந்து கொள்ள முடியாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும் முன் அவற்றை சொப்பனங்கள், தரிசனங்கள் மூலமாக நித்திரையில் தம்முடைய பிள்ளைகளுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் தன்னை விசுவாசிக்கிறவர்களுக்கும் தெரியப்படுத்துகிறார். வேத வசனத்திலிருந்து அநேக உதாரணங்கள் வாயிலாக இதை நாம் உறுதிப்படுத்த முடியும். தேவன் ஆபிரகாமோடு ஒரு கனவின் மூலமே உடன்படிக்கை செய்தார். யாக்கோபோடு கூட சொப்பனத்தில் பேசினார். வரப்போகும் பஞ்சத்தை குறித்து பார்வோனுக்கு சொப்பனம் கொடுத்து அதன் மூலம் யோசேப்பின் சொப்பனத்தை நிறைவேற்றினார் கர்த்தர். இதனால் தான் தாவீது கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை தருகிறார் என்று சொல்கிறார். தான் செய்ய போகிற காரியங்களை அறிவிக்கவே தமக்கு பிரியமானவர்களுக்கு, தம்மால் தெரிந்து கொண்டவர்களுக்கு நித்திரையை கொடுக்கிறார். தேவன் கனவுகள் மூலமாக நினைத்து பார்க்க முடியாதவைகளையும் மதிப்பிட முடியாதவைகளையும் செய்கிறார். சாலமோன் ராஜா தன் ஞானத்தை தன் கனவின் மூலமே பெற்றார். எப்படி என்றால், கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு இரவிலே சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். அதற்கு சாலமோன், உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னது என்று வரையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்றார். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவர் பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது. உன் வார்த்தையின்படி செய்தேன், ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தையும் கொடுப்பதுடன் நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சொப்பனத்திலே சாலமோன் பெற்றதினால்தான் கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை தருகிறார் என்று சொல்கிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமான நாமும் நித்திரைக்கு செல்லும் முன்பாக ஜெபித்துவிட்டு செல்வோமானால் நமக்கும் கர்த்தர் நல்ல நித்திரையையும் நம்முடைய வாழ்க்கையிலும் தேசத்திலும் வரப்போகிற நடக்க போகிற காரியங்களை குறித்தும் வெளிப்படுத்துவார். இதனால் நாம் கண்ட சொப்பனங்கள் தரிசனங்கள் நிறைவேறவும் எச்சரிக்கையோடு ஜாக்கிரதையோடு வாழவும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் சத்துருக்களின் பிடியில் வழியில் சிக்காமல் கர்த்தர் காட்டும் வழியில் கர்த்தர் சொல்லுகிற வழியில் சென்று ஆசீர்வாதமாக வாழ முடியும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, கோலும் கையுமாக பிழைக்கச் சென்ற யாக்கோபுவுக்கு தரிசனத்தில் வாக்கு கொடுத்ததைப் போல சாலமோனிடத்தில் தரிசனத்தில் நீ விரும்பியதை கேள் என்று கேட்டதைப் போல எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கும் அனுதினமும் நாங்கள் ஜெபித்துவிட்டு படுக்கைக்கு செல்லும் போது எங்களுக்கு நல்ல நித்திரையை கொடுத்து எங்கள் வாழ்க்கையிலும் நடக்க போகிற காரியங்களையும் தேசத்தில் நடக்க போகிற காரியங்களையும் குறித்து சொப்பனத்தில் தரிசனத்தில் எங்களோடு கூட பேச வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.